அறிவாசான் என்று அண்ணல் அம்பேத்கரை சொல்வது வெறும் புகழ்ச்சிக்கல்ல என் உடன் பிறந்தார்களே. ஆஸ்திரேலிய நாட்டிலே அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளர் சிலையை திறக்கப் போகிறோம் என்பது செய்தி. அவர்கள் எல்லாம் வாகனத்தில் போய்க் கொண்டிருக்கிறார்கள். உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் தான் அங்கே போய் ஒரு அரங்கத்திலே ஒரு சிவப்பு பட்டு துணி போர்த்தி ஒரு சிலை மூடி வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையை திறந்தார்கள். அங்கே அண்ணல் அம்பேத்கருடைய சிலை, மார்பளவு சிலை, உலகத்திலே ஆகச் சிறந்த கல்வியாளன் சிலை என்று ஆஸ்திரேலிய நாட்டிலே திறந்திருந்தார். ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே 10,000 புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும், 10,000 மைல்கள் பயணம் செய்திருக்க வேண்டும். இது சீன பொன்மொழி. ஐயா இறையன்பு எழுதிய 10,000 மைல் பயணத்திலே அதை குறிப்பிட்டிருப்பார். ஆனால் ஒரு மனிதன் 64,000 புத்தகங்கள் தன் வாழ்நாளில் படித்தார் என்றால் அது அண்ணல் அம்பேத்கர், அறிவாசன் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான். படுக்கிற இடம் கூட தான் படிக்கிற இடத்திற்கு அருகிலே இருக்க வேண்டும் என்று நூலகம் இருக்கிற இடத்திற்கு பக்கத்திலே அறை எடுத்து தங்கிய மகத்தான மேதை நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த அறிவாசான் நமக்கு சிலை அல்ல, சிந்தனை. அதுபோல என் தம்பி ஆம்ஸ்ட்ராங்கும் நமக்கு வெறும் சிலை அல்ல, சிந்தனை.